இன்று நாம் பார்க்க போவது ஆண்களுக்கு ஏற்படுகின்ற பலகீனம், இல்லறத்தில் குறைபாடு. 45 வயசுலேருந்து 50 வயசு உள்ளவங்களுக்கு உடல் சோர்வு மற்றும் இந்த கலவையை நல்லா ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு பாலில் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கண்டிப்பாக உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுப்பது மட்டுமல்லாமல் இல்லறத்துக்கு மிகவும். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது முழுக்க முழுக்க ஆண்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான சித்த மருத்துவ முறை. இது எதுக்காக இது நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா, உடலின் வலிமையை கூட்டுவதற்கும் 45 வயசுலேருந்து 50 வயசு உள்ளவங்களுக்கு உடல் சோர்வு மற்றும் உடலில் ஏற்படுகின்ற தொய்வு, சரியான தூக்கமின்மை, இது பூராமே ஒரு 40 to 50 வயசு உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து அவங்களுக்கு ஒரு நடைமுறையில் வந்துடும். இது வந்து ஏஜ் ஃபேக்டர்னு சொல்லிடுவாங்க. ஆனால் 50 வயசுலாம் வரக்கூடாது, 60 வயசு 65 வயசுக்கு மேலே தான் வரணும். இருந்தாலும் 50 வயசுக்குள்ளே இது வரும்போது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ரெமடி சித்த மருத்துவத்து முறையில் பண்ணி கொடுக்கறது. இதை நீங்கள் கொஞ்சம் வீட்டில் கூட ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த காம்பினேஷனுக்கு இருக்குது. வேறு எதுவுமே கிடையாது. ஒரு 50 கிராம் கசகசா நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஒரு 50 கிராம் கசகசா, ஒரு 50 கிராம் பாதாம் பருப்பு, ஒரு 50 கிராம் walnut, ஒரு 50 கிராம் பிஸ்தா, ஒரு 50 கிராம் முந்திரி, ஒரு 50 கிராம் உலர் திராட்சை, 5 பீஸ்லேருந்து 10 பீஸ் வரைக்கும் உள்ள பேரிச்சம்பழத்தை கொட்டையை நீக்கி இதை போட்டு இதை பண்ணிக்கணும். இந்த 50 கிராமுக்கு ஈக்குவலாக வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அந்த 50 கிராம் ஈக்குவலுக்கு வந்து அஸ்வகந்தா சூரணம் 50 கிராம் நீங்கள் அதில் சேர்த்துக்கணும். அஸ்வகந்தா சூரணத்தையும் இதோட நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஏற்படுகின்ற பலகீனம், ஆண்களுக்கு ஏற்படுகின்ற தொய்வுத்தன்மை, இல்லறத்தில் குறைபாடு, இல்லறம் வந்து சரியான அவங்களுக்கு அமையவில்லை என்ற ஒரு தொய்வு, இதெல்லாம் போக இல்லறம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் விரைப்புத்தன்மை கம்மியாக இருக்கிறதுக்கு, இந்த மாதிரிலாம் சில குறைபாடுகள் அவங்களுக்கு வர்ற தன்மையில் இந்த காம்பினேஷன் கொண்ட ஒரு இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா, இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இந்த கலவையை நல்லா ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு பாலில் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து உண்மைக்கே இன்னமும் நல்லா தெளிவாக வேணும், இன்னமும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பாக்கெட் பால் இல்லாமல் பசும்பால் அரைச்சி எடுத்து சாப்பிட்டாங்க அப்படின்னா, ஆனால் பாக்கெட் பாலும் பசும்பாலும் தான் நம்ம சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. கறந்த பாலை வாங்கிட்டு வந்து அப்படியே கொஞ்சம் காய்ச்சி இதை போட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா முதல்ல ஒரு 3 விஷயம் கன்ஃபார்மாக நடக்கும். ஒன்று என்னென்னா, உடம்புல உள்ள சூட்டை குறைக்கும்.
ரெண்டாவது, நல்ல தூக்கம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து கசகசா இருக்கிறதுனால உங்களுக்கு அருமையான தூக்கத்தை உண்டாக்கக்கூடிய சக்தி கசகசாக்கு இருக்குது. அமுக்ராவுக்கும் தூக்கத்தை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. அது போக தெரியும் உங்களுக்கு பாதாம் பிஸ்தா இதெல்லாம் வந்து என்ன பண்ணும், energy கொடுக்கும். இதனால சிலவங்க கேட்பாங்க, இதனால் சாப்பிட்டா எனக்கு கொலஸ்ட்ரால், பாலில் சாப்பிட சொல்கிறீங்க, எனக்கு கொலஸ்ட்ரால் வந்துடும் அப்படின்னா சொல்லுவாங்க. இது வந்து பாலில் சாப்பிட்றதுனா 50 பாலுக்கு 50 தண்ணி ஊற்றி 100 ml ஆக்கி இதில் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொலஸ்ட்ரால் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பாக்கெட் பாலாக இருந்துச்சுன்னா 50 பால்னால் 100 ml தண்ணி ஊற்றணும். அதில் பாலில் வந்து சில மாற்றங்கள்லாம் அதில் இருக்கும். நீங்கள் மாட்டில் வந்து கறந்த பாலை கடையில் வாங்கி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா 100 mlனா ஒரு 100 ml தண்ணி ஊற்றி குடிக்கணும். அப்படின்னா 50 ml ஊற்றுனீங்கன்னா 50 ml தண்ணி ஊற்றி இந்த சூரணத்தையும் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுப்பது மட்டுமல்லாமல் இல்லறத்துக்கு மிகவும் அற்புதமாகவும் அருமையாகவும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மருந்து இது. இது டெய்லி கூட சாப்பிடலாம், தப்பு இல்லை. காலையில் வாக்கிங் போகிறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்டு யாராக இருந்தாலும் சாப்பிட்லாம். இது ஒன்றும் பக்க விளைவே இதுக்கு கிடையாது. எல்லாரும் நினைக்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு இதெல்லாம் சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால் உடம்புல ஏறும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தேவையே கிடையாது. அது ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. இது என்ன சுகர், அதாவது நாட்டு சர்க்கரை இல்லாட்டி பனங்கற்கண்டு போட்டுக்கிட்டு சுகர் அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டாலும் பரவாயில்ல. இல்லை இதில் வந்து நார்மலாக உலர் திராட்சை இருக்கிறனால கூட அந்த சுகர் வந்து அவங்களுக்கு அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிறோம். இது தனியாக அவங்க வந்து இதில் வந்து சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இதை மட்டும் ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு உடம்பு வந்து பல விதத்தில் நன்மை கொடுக்கும். தேஜஸ் நல்லாயிருக்கும், உடம்பு நல்லா பாலிஷாக இருக்கும், உடம்பு நல்லா இருக்குத்தன்மை கொடுக்கும். இது வந்து 21 நாள் கன்ஃபார்மாக பண்ணி சாப்பிட்டு பார்த்தாங்களே அவங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக தெரியும். அந்த மாற்றம் வருவதற்கு ஒரு 3 நாள் 4 நாள் ஆனால் கூட அதுலேயே அவங்களுக்கு ஒரு பலனும் தெரியும். ஏன்னா மோஷன் கான்ஸ்டிபேஷன் இருக்காது. ஏன்னா நம்ம உலர் திராட்சை போகிறதுனால மோஷன் கான்ஸ்டிபேஷன் இருக்காது. இது பக்க விளைவே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. ஒரே ஒரு டவுட் என்ன வரும் அவங்களுக்கு, கொலஸ்ட்ரால் சேருதான்னு மட்டும் வரும். அதுக்கு மட்டும் பால் மட்டும் கொஞ்சம் தண்ணி 50 பாலுக்கு 50 தண்ணி ஊற்றி நீங்கள் அதை குடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொலஸ்ட்ரால் ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை குறைக்கக்கூடிய தன்மை நிறைய இருக்குது. இது வந்து 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க பண்ணிக்கலாம். இதே மாதிரி 30 35 வயசுக்கு அதிலிருந்து உள்ளவங்க கூட தாராளமாக டெய்லி கூட சாப்பிட்லாம். அவங்க கண்டிப்பாக ஜிம்முக்கோ இல்லை வாக்கிங்கோ இல்லை எங்கேயாவது ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்க எப்படி வெளியே ப்ரோட்டீன் பவுடர்னு சொல்கிறாங்களோ அதை விட இது பயங்கரமான எஃபெக்டாக இருக்கும். அவங்களுக்கும் நரம்பை வந்து பலப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நரம்புகளை வந்து தொய்வு இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மட்டுமே இல்லாமல் இது ரெகுலராகவே இது வந்து ஒரு பழக்கப்படுத்திக்கணும். இது வந்து ரெகுலராகவே நைட்டு படுக்கும்போது பால் சாப்பிட்றவங்க இந்த ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு, போன்விட்டா அந்த மாதிரி போட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை நீங்கள் போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பக்கபலமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். காலையில் நீங்கள் எந்திரிச்சு உங்களுடைய வேலையை தொய்வில்லாமல் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இல்லறத்தில் சுகம் கொடுப்பதற்கு இதுவும் மிகவும் துணையாக இருக்கும். வாழ்வில் பயன்படுத்தி நலன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.